வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு காரையார்லேருந்து 1 கிலோமீட்டர் மேலே அடர்ந்த காட்டு பகுதியில் வாழ்கிற ஒரு பழங்குடியின மக்கள் நீங்கள்லாம். உங்கள் பரம்பரையே எப்படி வந்து மருத்துவத்துறையில் இருக்குது?
அதாவது வந்து மனிதன் பிறப்பு போதே மருத்துவ இந்த பழங்குடி மக்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி மருத்துவம் ஆங்கில மருத்துவம் எதுவும் கிடையாது மலைகளில். அந்த காலமே அவன் பிறப்பிலேருந்து இறப்பு வரைக்கும் முதல் வரக்கூடிய நோய் நொடிகளில் பூரா அந்த மூலிகை மருந்து வச்சு அந்த பழங்குடிகளை இன்று வரைக்கும் அவங்க உடல் பாதுகாத்து வராங்க. அதனால் நிறைய மருத்துவ குணமுள்ள மூலிகைகள் அந்த மலை ஏரியாக்களில் கிடைக்கும். அதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு வராங்க.
ஒரு அரிய வகை மூலிகையாக வந்து நம்ம அடிக்கடி ஒரு ஒரு அநேக மூலிகைகளை நீங்கள் காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ என்ன மூலிகை பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம துளியணியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அது ஒரு அரிய மூலிகை.
போ போகலாம்.
அங்கே அது போக நான் முன்னே போக
ஆமாம், தொழுகண்ணு அப்படியே நடந்து நீங்கள் பாட்டுக்கு. தொழுகண்ணி இப்போ வந்து சிட்டியில எல்லாம் விளையுதுங்களா? கிராமங்கள்ல எல்லாம் கிடைக்காமா?
கிடைக்கிறது கஷ்டம்தான்.
ஆ
இருந்தாலும் மலையிலே கிடைக்கிறது கஷ்டம், கிராமங்களில் அந்த கிளைமேட்டுக்கு வர்றது கஷ்டம்.
ஆ ஓஹோ,
இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம் அபூர்வமாக. அந்த வயக்காடுகளில் அந்த வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள்கிட்ட சொல்லியாச்சுன்னா Thozhukanni கிடைக்கிறது பார்த்துக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
இப்படி வாங்க, இதுதான் நிற்கிறேன். இதுதான் Thozhukanni செடி.
ஓ
இதை கூர்மையை கவனித்து பார்த்தாச்சுன்னா இந்த சின்ன இலை இருக்குது பாருங்க.
ம்
இந்த ரெண்டு சின்ன இலை இப்படி இப்படி இப்படியே விரிஞ்சுக்கிட்டே வரும்.
ஓ
பெரிய இலை தான் அப்படி நிற்கும். அதான் Thozhukanni. இப்படி கையை வச்சு இப்படி இப்படி நம்ம கை கும்பிடுற மாதிரி நீங்களே பார்க்கலாம்.
ஓஹோ
இதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கிடுங்க. ஏதாவது ஒரு இலையை மட்டும் கவனிச்சுக்கிடுங்க.
ஓ அதாவது ரெண்டு சைடும்.
அப்படியே கேமரா கொண்டா இப்படி இப்படி ஒட்டிக்கிட்டு பழையபடி இப்படி விரியும்.
ம்
இப்படி ஒட்டிக்கிட்டு இப்படி. அதனால தான் தொழுகண்ணின்னு. அதாவது தொழுன்னாச்சும் இப்படி கும்பிடுற மாதிரி இந்த வார்த்தைக்கு அர்த்தம்.
ஓ, அழுகண்ணிக்கும் இந்துக்கும் என்ன வித்தியாசம்?
அழுகண்ணி வந்து குட்டை இருக்குது. அது இந்த மாதிரி நுனி இலையில இருந்து அப்படி தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கு. எந்த கோடையிலும் இப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓஹோ
கண்ணீர் சுட்டு மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்கு
ஓஹோ, அழுகண்ணியில் வந்து அந்த இலையிலேருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குமா?
தண்ணீர். இப்போ இதை கவனிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட்ல இருக்கும்போது எவ்வளோ விரிஞ்சது பாருங்க. இதை இந்த சின்ன இலையை பாருங்க, ஒட்டு வருதுல, ஒட்டு வருது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நீ அப்படி இருந்தால் அப்படியே விரியும், பழையபடி இப்படி விரியும்.
ஓ
இதான் இந்த மாதிரி நம்ம கை காலில் காயங்கள் பட்ட ரொம்ப கத்தி விட இப்படி தையலுக்கு பதில் இந்த இலையை அரைச்சி வச்சு அப்படியே வச்சு கட்டின போது அப்படியே ஊறிடும், அந்த இடம் ஒட்டிடும்.
ஸோ ஓ எப்படி இது வந்து என்னென்ன வகையான நோய்களுக்கு வந்து பயன்படுத்தலாம்?
இது வந்து பெரும்பாலும் ஹார்ட்டில் உள்ள இதய அடப்புகள் இருந்தாச்சுன்னா அந்த அடப்பை வந்து க்ளீன் பண்ணி திறந்து விட்டுரும்.
ம் ம் ம்
இப்போ இதை பாருங்க, இப்போ கவனிச்சு பாருங்க. அப்போவே ரெண்டு தனி ஒட்டி இருந்து இப்போ ரெண்டு விலகி போயிட்டு அங்கே போயிட்டு
ஆமாம் ஆமாம், தனியாக இருந்தது இப்போ வந்து ஒட்டிச்சு இல்லை?
இன்னும் அதே மாதிரி இன்னும் பழையபடி இப்படியே வரும், வந்து அப்படியே பிரியும்.
அதனால தான் தொழுகண்ணின்னு சொல்லக்கூடிய.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
பாருங்க பாருங்க, நோட்டுட்டு அங்கே போயிட்டு தனியாக வீட்டில் இதே மாதிரி மற்ற செடிகளுக்கு அப்படியெல்லாம் வராது.
வராது. ஆ.
இதான் சொல்லி இதெல்லாம் அபூர்வமான உயிர் சக்தி. இன்னைக்கு இதுக்கு உயிரோடு தான் இருக்கு இப்போ அது.
ஓ.
அப்போ இதை மருத்துவ எடுக்கணும்னா நாங்கள் இதை சாபம் தீர்த்து இதனை தூக்கத்தை முழிக்க விட்டு தான் எடுக்கணும்.
ஓஹோ.
பச்சை தண்ணி இருக்குல்ல, தண்ணியை விட்டு தொளி இப்படி தொளி அதுக்கு மேலே தெளித்து அதனுடைய தூக்கத்தில் இருந்த அதை உசுப்பி விட்டு தான் எடுக்கணும் நம்ம.
ஆ. ஓஹோ. ஆ ஆ. இப்போ வந்து அது தூக்கத்தில் இருக்கலாம்.
நேரடியாக நம்ம எடுக்கப்படாது. ஆமாம் ஆமாம், நேரடியாக நம்ம எடுக்கப்படாது.
ஆ ஆ ஆ. தண்ணி தெளித்து சாப நிவர்த்தின்றது தண்ணி தெளிச்சாலே சாப நிவர்த்தியா?
ஆ ஆ சரி சரி, சாபம் நிவர்த்தி ஆயிரும்.
ஓஹோ. ஆ. இது இல்லாமல் ஏதாவது மந்திரங்கள் அது மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
சுத்தமான பலம் மந்திரங்கள் இருக்குது.
ஆ, மந்திரங்கள் இருக்கு. அது வந்து வெளியே சொல்லக்கூடாது.
வெளியே சொல்லக்கூடாது.
ஓகே. ஆ ஆ ஆ. இல்லை, இப்போ அறியாத ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இதே செடி கிடைக்குது. அப்போ
அவங்க எடுக்கணும்னா அந்த மந்திரம் அவங்க சொல்லணும். அவங்க அந்த 3 ட்ரிப்பு தண்ணியை, சுத்தமான தண்ணி, குடிக்காத தண்ணியை வந்து பச்சை தண்ணியை மேலே இதை கவனிச்சுக்கிடுங்க.
ஆ.
நீங்கள் பாருங்க, பாருங்க, ஓட்டு வருது வருங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ.
அவர் எடுத்து அந்த 3 ட்ரிப்பு தண்ணி தெளிச்சுட்டு அவன் அந்த அகஸ்தியரை நினச்சிட்டு எடுத்துட்டா போதும்.
ஓஹோ.
மனசுக்குள்ளே நினச்சிட்டு கூட்டிகிட்டு பார்த்தீங்களா, இன்னும் பழையபடி அப்படி இதான் Thozhukanni கும்பிட்ற இயற்கையில்.
சரி சரி. இந்த Thozhukanni வந்து நம்ம எத்தனை வகையான நோய்களுக்கு வந்து பயன்படுத்த முடியும்?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அநேகமாக இது எல்லா நோய்க்கும் பயன்படும். இங்கே ஒரு முதல் உதவி மாதிரி எந்த நோய்க்கும் ஃபஸ்ட்டில் இது கொடுத்தாங்கன்னா அந்த நோயை கட்டுப்படுத்திட்டு அதுக்கு பிறகு வேறு மருந்து கொடுக்கலாம்.
ம்.
ஆறு
என்ன இல்லை, இப்போ எல்லா நோய்களுக்கும் இது முதல் உதவி மருந்துன்னு சொல்றீங்க.
முதல் உதவி தான் இது. முதல் உதவி தான் சொல்லிக்கிட்டு பயன்படுத்தக்கூடிய இது பச்சையையும் பயன்படுத்திக்கிடலாம்.
இது வந்து எப்படி பயன்படுத்துறது? ஆ
இது நிழலில் காய வச்சு இலையை மட்டும் நல்லா காய வச்சு எடுத்து அதை நம்ம பவுட்ரு பண்ணி பயன்படுத்திக்கலாம்.
ஆ. பவுட்ரு பண்ணி நிழல்ல காய வச்சு பவுட்ரு பண்ணுறது.
பவுட்ரு ஆமாம் ஆமாம்.
பச்சையாக பயன்படுத்துறதுன்னா அப்படியே இலையை சாப்பிட்றதா?
இலையை சாப்பிட்றது இல்லை, காயங்களுக்கு அப்படி கட்டக்கூடியது.
ஆ. ஓ.
பச்சையிலே அப்படி அரைச்சி அந்த காயங்கள் பிளவுபட்ட சதைகள் பிளவுபட்டிருக்கும் அந்த இடங்களுக்கு வச்சு பச்சை இலையை வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே பச்சை தண்ணியை தெளிச்சு விட்டா போதும்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ. ஓகே. ஆ, சரி சரி.
அப்படியே தையல் போட்ட மாதிரி அந்த இடம் எவ்வளோ அகலமாக கை காலில் இது சதைகள் பிளவு போட்டாலும் உடனே அது ஒட்டிக்கிடும்.
ஓஹோ.
அதுக்கு தான் பச்சை எடுக்க வேண்டியது. மற்றபடி உள்ள சாப்பிடக்கூடியதுக்கெல்லாம் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கலாம்.
பவுட்ரு பண்ணி டைரெக்டாகவே சாப்பிட்றதா?
ஹார்ட்டுக்கு டைரக்ட் வச்சுக்கலாம்.
சும்மா வெறும் வாயில போட்டு எப்படிங்க?
ப்ரெஷரு சுகரு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இல்லை. ப்ரெஷரு சுகரு, மேக நோய்கள், வாதம் பித்தத்துக்கு எல்லாத்துக்குமே மாதிரி முதல் உதவி இது.
ஆ ஆ ஆ
நம்ம ஆங்கில மருத்துவத்தில் முதல் தடுப்பூசி முதல்ல போடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் இது சித்தாவில் வந்து இதுதான் தடுப்பூசி போடக்கூடிய, அதான் அபூர்வமான செடி.
ஆ.
இதை கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு அவனுக்கு அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்து ஒரு மாதம் கழிஞ்சு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ.
அந்த நோய் வர அமுக்கி வச்சுக்கிட்டு அந்த நோயை பரவ விடாது.
பருவ விடாது.
அந்த கிருமிகள் இருந்தாலும் உள்ள பரவ விடாது.
ஓஹோ.
இந்த மஞ்சள் காமாலை வருது, அது கிருமினால நம்ம பேக்டீரியெல்லாம் வருது.
ஆ ஆ ஆ.
அதுக்கெல்லாம் இதுவும் ஃபஸ்ட்டில் நம்ம உள்ள கொடுத்துட்டோம் இல்லையா, அந்த கிருமியோட தாக்கத்தை குறைச்சிக்கணும்.
ம். ஓஹோ.
அதுக்கு பிறகு அதுக்கு தகுந்துள்ள ட்ரீட்மெண்ட்டு பச்சையில் கொடுத்தா அதை குணப்படுத்தலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நேரடி இதிலே குணமாகக்கூடிய நோய்கள் இருக்குது, அதை குணப்படுத்திடலாம்.
ஓ சரி. இப்போ இது பவுட்ரு வந்து நம்ம வெந்நீரில் சாப்பிட்றதா இல்லை எது தேன் எதுவும் குடிச்சு
பசும்பால் தான் எல்லாம் தண்ணியில் சாப்பிடணும்.
பசும்பால்?
பசும்பால், தேனுங்கள்ட்ட தண்ணி.
மற்றபடி இது வந்து ஒரு முதல் உதவி சிகிச்சைக்கு மட்டும்தான் உதவுங்களா இல்லை இதை கண்டினியூவாக தொடர்ந்து?
இல்லை இல்லை, அது கிடைக்காத பட்சத்தில் முதல் உதவி இதை கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. அதாவது பவுடர் வந்து நிறையா கிடைக்காத பட்சத்தில் இந்த மருந்து இந்த இலை வந்து நிறையா கிடைக்காத பட்சத்தில் முதல்ல கொடுத்துக்கலாம்.
முதல்ல கொடுத்துக்கிடலாம் அவனுக்கு ஒரு நோயை கொடுத்துட்டு பிறகு மற்ற அதுக்கு அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி தான் பழையபடி அவன் கொடுத்துக்கிடலாம். அது வரைக்கும் அந்த நோயினுடைய தாக்கத்தை வந்து இது குறைச்சி வைக்கும்.
அப்போ எல்லாரும் ஸ்டாக் வச்சுக்கணும். அப்போ இந்த மூலிகை வந்து அவசியம் எல்லாரும் ஸ்டாக் வச்சுக்கணும் இல்லையா?
வச்சுக்கிற கண்டிப்பாக இது தேவை இருக்குது.
ஆனால் இதை வந்து வீடுகள்லே வளர்த்துக்கலாமா?
வளர்க்க அபூர்வம் தான், வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், செடிட்டு வளர்க்கலாம்.
தொட்டியில் வளர்க்குறது ரொம்ப மரமாக வராது, குட்டி செடி தான் இதுக்கு மேலே வளராது.
குட்டி ஓகே ஓகே.
இதுதான்
அதனால தொட்டியிலே வளர்த்துற முடியும் இல்லையா?
தொட்டியிலே வளர்த்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி செடி அபூர்வ செடிகளை வந்து தொடர்ந்து
தொட்டியில் வளர்த்தா இந்த இயற்கை சீற்றங்கள் இதுகளை இது தடுக்கக்கூடிய பவர் இருக்குது இதுக்கு.
ஆ ஓ
புயல்கள் வருதில்ல, புயல், பூமி அதிர்ச்சி, பூமி அதிர்வுகள் எல்லாம் இது இருக்கக்கூடிய இடங்களில் பெரும்பாலும் பூமி அதிர்வு.
ஆ
இப்போ சுருக்கமாக நீங்கள் பாருங்கள், இந்த ஏரியாவில் இருக்க போய் இந்த பொதிய மலை பாகங்கள்லாம், தென்பொதிகை மலை பாகங்கள் இது நாள் வரைக்கும் இத்தனை காலங்கள் வரையிலும் எங்கேயுமே மழை பெய்து ஒரு புயலோ பெரிய பூகம்பமோ இந்த மாதிரி ஐட்டம் இங்கே வரவே இல்லை.
வரவே கிடையாது.
காரணம் இந்த செடி அதை அந்த அதுகளை அந்த தாக்கத்தை பிடிக்கக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது சக்தி.
இந்த இடத்தோட பேர் என்ன?
இந்த இடத்துல சின்ன மயிலாறு, மயிலாறு
சின்ன மயிலாடு, மயிலாறு, சின்ன மயிலாறுன்னு பேர். காரையார்லேருந்து 1 கிலோமீட்டர் இல்லை?
1 கிலோமீட்டர் தான்.
Okay okay okay. இட்ட ஏறதால பொதிகை மலை அடிவார்
பொதிகை மலை அடிவாரம், பொதியமலை சேர்ந்தது பொதியமலை. அந்த அகஸ்தியர் தவசு இருந்த இடம், அகஸ்தியர் தவசு இருந்த இடம் இல்லை பொதியமலை.
இதை சேர்ந்தது தான். எப்படி? ஓ ஓ ஆ கண்டிப்பாக.
இந்த மூலிகை வந்து கிடைக்கிறதுக்கு அபூர்வம். இது அழியும் தருவாயில் உள்ளதான். இருந்தாலும் எங்கேயாவது இந்த மூலிகை உங்கள் கண்ணில் பார்த்தாச்சுன்னா, தொழுகினதாம்னு தெரிஞ்சாச்சுன்னா இந்த மூலிகை இதை மாதிரி நட்டு பாதுகாத்து எல்லா இது முதல் உதவி மாதிரி எந்த நோய் வந்திருந்தாலும், ஆட்கொல்லி நோய் இருந்தாலும் இதில் முதல்ல கொடுத்தாச்சுன்னா அந்த நோயின் தீவிரத்தை குறைச்சி அதுக்கு பிறகு அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்து எந்த வைத்தியர்களும் நீங்கள் நோயாளி பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டில் இதை கொடுத்தா போதும், அவங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் அந்த நோயினுடைய தாக்கத்தை குறைச்சிக்கிடும். அதுக்கு பிறகு அதனுடைய மருந்தை கொடுத்தா போதும்.
நன்றிங்க, மிக்க நன்றி.
அதனால இது மக்களுக்கு கண்டிப்பாக தேவை இருக்குது. எங்கேயாவது கஷ்டப்பட்டு இருக்க இடத்துல நீங்கள் வாங்கி வீடு கூட நீங்கள் நட்டு வளர்க்க நல்லது. ஒரு குழந்தைய வளர்க்க மாதிரி தான் இந்த மூலிகை நம்ம இருந்தா. ஒரு குழந்தையில ஒரு டாக்டர் நம்ம ஒரு வீட்டில் இருக்க மாதிரி தான். மக்களை யாருக்குமே இது பயன்படும்.